இந்த நாளில் இந்த மணி நேரத்திற்குரிய செய்தியாக எபிரேயருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் யாவை தரிசிப்பதில்லையே.
ஆமென், வாசிக்கப்பட்ட வேத பகுதியில யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் யாவாகிய யாஷுவா மேசியாவை தரிசிப்பதில்லை. பரிசுத்தம் இல்லாமல் அண்டர் சராசரங்களையும் சிருஷ்டித்த தேவனை பார்க்க கூட முடியாது, தரிசனம் கிடைக்காது. ஆனா இன்னைக்கு தங்களை தேவ மனிதர்கள் என்றும் தீர்க்கதரிசிகள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களை பார்ப்பதற்கு டோக்கன் எடுத்தால் போதும். காசு கொடுத்து டோக்கன் எடுத்தால் அவர்களை லைனில் நின்று பார்த்து அவர்கள் கேட்பார்கள் என்ன செய்கிறது என்று. நீங்கள் அதை சொன்னால் அவர்கள் ஜெபித்து விடுவார்கள். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், என்னை நீ சந்திக்க வேண்டுமானால் நீ பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தமாய் இருப்பதற்கு காரண காரியம் என்ன அப்படின்னா, சமாதானம் இருந்தாதான் பரிசுத்தம் வரும். சமாதானம் இல்லைன்னா பரிசுத்தம் வராது. இன்னைக்கு நம்ம இடத்துல சமாதானம் இருக்கிறதா? ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நாம் ஐஸ்வர்யத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். பணம் நம்முடைய கையில் இருக்கிறது. உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் இருக்க இருப்பிடத்திற்கும் எந்த விதமான குறை இல்லை. ஆனால் சமாதானம் இருக்கிறதா? Praise yeshua. சமாதானம் என்பது இல்லை. நம்ம நினைக்கிறோம், இந்த சமாதானத்தை பெட்டி கடையில் வித்திருந்தா நான் காசு கொடுத்து அங்க போய் வாங்கியிருப்பேன், என்ன செய்யறது இல்லையே. ஆனால் யாஷுவா சொன்னார், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய சமாதானம் உனக்கு வர வேண்டுமானால் நீ என்ன செய்யணும்? சும்மா இருந்தா சமாதானம் கிடைக்காது. சமாதானம் இல்லாம பரிசுத்தத்துக்குள்ள போக முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருமே சமாதானமே இல்லை, ஆனா பரிசுத்தமாகணும், நான் கடவுளுடைய பிள்ளை ஆகணும், நான் அவருடைய ராஜ்யத்துக்கு போகணும், நான் அவரை போல மாறணும், அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறணும், நான் நினைக்கிற காரியமெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம். நடக்கவே நடக்காது.
Praise yeshua. அல்லேலூயா. யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்து யாவாகிய யாஷுவா நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிற காரியம், நீ சமாதானத்தினுடைய ஊடாய் கடந்து போனால் பரிசுத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பரிசுத்தம் இல்லாமல் நீ ஆராதிக்கிற என்று சொல்கிறையே, அந்த தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப நம்மிடத்துல முதல்ல என்ன வேணும்? சமாதானம் வேணும். அப்ப சமாதானமா இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? வேத புஸ்தகம் சொல்லுகிறது, ரோமருடைய புஸ்தகம் அதனுடைய 12வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிற போது, ஆமென்,
கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
ஆமென், அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னிடத்தில் விரும்புகிறது, உன்னால் முடிந்தவரை முயற்சி செய்து யாவரோடும் சமாதானமாயிரு. ஏன்னா முயற்சி செய்யலைன்னா அப்படி சமாதானமா இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு எல்லாருமே பிரச்சனை தான் பண்ணுவாங்க, எல்லாரும் நம்மகிட்ட போராடிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு மனசுல என்ன, அவன் என்னோட பெரிய ஆளோ, இவன் என்னையோட பெரியவனோ, இவன் என்ன இவன் சொல்றதை நான் போய் அனுசரிச்சுட்டு போனோம், இவன் சரியில்லையே, இவன் சரியில்லையே, இப்படித்தான் யோசிக்கிறாங்களே தவிர, அப்படி யோசிக்கிற போது கண்டிப்பா அது உனக்கு பிரச்சனைகளை தான் முட்கொண்டு வரும். அதுக்கு தான் தேவன் சொல்றார், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். கூடுமானால். இந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன? என்ன நடந்தாலும், என்ன நேர்ந்தாலும், என்ன உனக்கு சம்பவித்தாலும் நீ என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட சமாதானமா இருக்கணும். முடியுமா? இல்லையே. பொறாமை, போட்டி, அகம்பாவம், ஆணவம், வைராக்கியம், கோபம், இவைகள் நம்மிடத்தில் இருக்க இருக்க நம்முடைய சமாதான குலைச்சல் கடந்து போய்க்கொண்டே இருக்கும். நான் நம்முடைய சபையில வந்த ஒரு சகோதரரை பார்த்து வந்த உடனே அவரிடத்துல சொன்ன வார்த்தை, ஐயா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சூனியமாக இருக்கிறது. சம்பாதிக்கிற வரைக்கும் உங்கள் மனைவி உங்களுக்கு மனைவியாகவும், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பிள்ளைகளாகவும், உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உறவினர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் சம்பாத்தியம் முடிந்த பின்பு அனாதையாக்கப்படுவீர்கள், மறந்து விடாதீர்கள் என்று சொன்னேன். உண்மையிலேயே அழுதுட்டு சொன்னார், ஆமா பாஸ்டர், இன்னைக்கும் அதுதான் எனக்கு நடக்குது. காசு கொடுத்தாதான் பொண்டாட்டி, காசு கொடுத்தாதான் சொந்தம், காசு கொடுத்தாதான் பந்த பாசம் எல்லாமே இருக்குது. காசு கொடுக்கலன்னா ஒன்னும் இல்லையா, இதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொன்னார்.
இன்னைக்கு மனித வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல புரியணும். எல்லாமே பணம், எல்லாமே பணம். பணம் இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, பணத்திற்கான பணம் வரும்போது அதிகாரம் வருகிறது. பணம் இருந்தால் படிப்பு வருகிறது. பணம் இருந்தால் பட்டம் வருகிறது. பணம் இருந்தால் ஆளுகை வருகிறது. பணம் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் என்னுடைய வேதம் சொல்லுகிறது, பணம் எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஆனா அதைத்தான் இன்னைக்கு நாடி தேடி திரைகடல் கடந்து ஓடி போய் திரவியம் தேடிக்கொண்டிருக்கிறோம். பணம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆனா அவருடைய பிள்ளைகளுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, பணம் யாரை ஆண்டு கொள்ளுகிறது என்பதை புரியணும். நான் பணத்தை ஆண்டு கொள்கிறேனா, பணம் என்னை ஆண்டு கொள்ளுகிறதா என்பதை புரியணும். பணம் தேவை, தேவையில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பணம் என்னை ஆளுகிறதா? நான் பணத்திற்கு அடிமையா இருக்கிறேனா? என்ன பாடுபட்டாவது, எத்தனை பேரை ஏமாற்றியாவது நான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறேனா? இல்லது இருக்கிறதை வைத்து நான் குடும்பம் நடத்த வேண்டும். இன்றைக்கு 100 ரூபாய் கிடைத்ததென்றால் அந்த 100 ரூபாயிலே நான் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நாம் வாழ்கிறோமா? இல்லது பணத்திற்காக பொய் பேசுகிறோமா? பணத்திற்காக யாரையாவது ஏமாற்றுகிறோமா? இப்படி நடந்தால் நம்மிடத்திலிருந்து கடந்து போகிற ஒன்று சமாதானம் நம்மை விட்டு போய்விடும். அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை நான் வாசிக்கிற போது, ஆமென்,
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று யார் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
ஆமென், ஆமென், நீங்கள் பழி வாங்காமல் கோப ஆக்கினைக்கு இடம் கொடுங்கள். ஆமால, நம்மளை கோபப்படதான் சொல்றாருல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. நீ முதல்ல பழி வாங்காம உனக்கு வரக்கூடிய தீமைகளை சகித்துக் கொண்டால் சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் மீது என்ன செய்வார்? கோபப்படுவார். நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னார். நம்ம யாராவது சும்மா இருப்போமா? யார் சும்மா இருக்கிறது? இல்ல, எனக்கு தெரியாது, நான் அடிச்சேன்னா என்ன நடக்கும் தெரியுமா? என் வாயை திறந்தா என்ன நடக்கும் தெரியுமா? நான் யாரு? இருக்கா இல்லையா? ஒன்றும் இல்லை. வாழ்க்கையில நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லைங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, விட்ட சுவாசம் திரும்பி வரல அப்படின்னா நீ பிணம். நீ விட்ட சுவாசத்தை திருப்பி அந்த சுவாசம் உனக்குள்ள வரலன்னா, நீ விட்டியே சுவாசம், இது உனக்குள்ள வரலன்னா நீ பிணம் தெரியுமா? உன் உயிரை யாரும் எடுக்க வேண்டாம். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. எங்க போச்சு தெரியுமா? இல்ல, உன் சுவாச காற்று இந்த பூமியில் இருக்கிற காற்றோடு சேர்ந்தது. ஆனால் இந்த காற்று உனக்குள் வராத போது நீ மரணம் அடைந்தாய், பிணமாகி விட்டாய். நான் படித்த பாடம் இதுதான்.
விஞ்ஞானிகள் சொல்றாங்க, எத்தனையோ தடவை நம்ம சுவாசிக்கிறோம், உள்ள விடுறோம் வெளியே விடுறோம்னு சொல்றாங்கல்ல. ஒரு தடவை நிறுத்தி பாரு பார்ப்போம். அதுக்காக என்னெல்லாமோ பாடுபடுறோம்ல. ஒன்னு அறியாம ஒரு நாள் அது போயிடும். ஒருவேளை நீ தூங்குற நேரம் போகலாம், ஒருவேளை நீ பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் போகலாம், ஒருவேளை நீ பிரயாணம் பண்ணுகிறது போது போகலாம். எப்பன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா நீ சுவாசிச்ச சுவாச காற்று உன்னை வெறுத்து விட்டால் நீ பிணமாவாய். இது மட்டும்தான் உண்மை. ஆனா என்னெல்ல ஆட்டம் போடுறோம், பழிக்கு பழி. அவன் அதை செஞ்சா நான் இதை செய்வேன், அவன் அப்படி பேசுனா நான் இப்படி பேசுவேன். ஏன்? சமாதானம் என்பது இல்லை, அன்பு என்பது இல்லை, பாசம் என்பது இல்லாததினால் நாம் இந்த குணாதிசயத்துக்குள்ளாக கடந்து போகிறோம். நேற்று ஒரு ஐயா, நேற்று தான் நினைக்கிறேன், ஆமாம், நானும் என்னுடைய சின்ன பையனுமாக கடந்து போன போது அவர் ஒரு பெரிய சிகப்பு நிற பொட்டு வச்சு நடுவில் வெள்ளை நிறைய பொட்டு வச்சுட்டு இருந்த ஒரு மனுஷன் என்கிட்ட சொல்றாரு, ஐயா அன்னைக்கெல்லாம் சகோதர பாசம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அண்ணன் தம்பிக்காக, தம்பி அண்ணனுக்காக, நண்பன் நண்பனுக்காக அப்படி வாழ்ந்துட்டு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு அந்த பாசமே இல்லைங்க. உண்மைதானே பாசம்? உங்களுக்கு தெரியாதா? ஏன்? எல்லாம் பணம், எல்லாம் பணம். இந்த பணத்தை வச்சுதான் பாசமே இருக்குதான். நம்ம நினைப்போம் நம்ம மட்டும்தான் பைபிளை படிக்கிறோம், அடுத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்மளை விட அதிகமா அடுத்தவனுக்கு தான் தெரியும். எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நாம் அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனபடியினால் நீ பழி வாங்காத. பழி வாங்கினா அடிச்சாதானே பழி, திட்டினா தானே பழி, நான் மனசுல தானே நினைக்கிறேன், அதுவும் பழி வாங்குதான். Praise yeshua. வாசிங்க எபேசியருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்கிற போது,
ஒருவருக்கொருவர் தயவாயும்
ஒருவருக்கொருவர்
ஆமென்,
மன உருக்கமாயும் இருந்து மேசியாவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
மன உருக்கமாய் இருந்து, ஆமென் ஆமென், அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், மன்னிக்கிற சுபாவம் உனக்கு இருந்தா உன்கிட்ட சமாதானம் வரும், இல்லைன்னா வராது. நம்மகிட்ட மன்னிக்கிற சுபாவம் இருக்கா? யாரை மன்னிச்சிருக்கிறோம்? எனக்கு பரலோகத்தின் தேவன் கற்றுக் கொடுத்த ஒரு ஜெப மாடல் ஒன்று உண்டு. அதைத்தான் இன்னைக்கு எல்லாருமே ஜெபமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒருவனை மன்னிக்கிறது போல நீர் என்னை மன்னியும் சொன்னிருக்கா இல்லையா? அப்ப அந்த ஜெபத்தை படிச்ச நீங்க என்னைக்காவது அடுத்தவனை மன்னிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்புறம் எப்படி ஒன்னு அவர் மன்னிப்பாரு? ஏன் நீ இந்த பூமியில யார்கிட்டயாவது பாசம் காட்டினாதான் அவர் உன்னிட்ட பாசம் காட்டுவார். நீ இந்த பூமியில சக மனிதனிடத்தில் கோபம் காட்டிக் கொண்டிருந்தால் அவர் உன்னிடத்தில் கோபம் காட்டுவார்.
ஏன்னா நீ அடுத்தவனுக்கு என்ன செய்யறியோ அதைத்தான் உனக்கு அவர் செய்வார். ஒரு சன்னியாசி ஒருவர்